வணக்கம் Savukku Media நேயர்களே. Parandur விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள், Parandur அதை சுற்றியுள்ள பன்னெண்டு கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இதற்காக பல்வேறு இடங்களில் பல்வேறு தலைவர்களை கொண்டு அவர்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை எல்லாம் காட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது சவுக்கு மீடியாவும் சவுக்கு மீடியாவின் சிஇஓவும் அங்கே போகும்போது வழக்கு போட்டாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். தற்பொழுது அந்த விமான நிலையம் அமைக்க நீங்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மக்கள் சொல்லிட்டு வராங்கல்ல, அதை தாண்டி நாங்கள் நிலம் கையகப்படுத்த அதிகாரிகளையும் அலுவலகத்தையும் வந்து தமிழக அரசு ஏற்படுத்தியுள்ளது. இது அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியுள்ளது. ஏன்னா மக்கள் வந்து போராட்டம் இருக்காங்க. போராடும் போதே அரசு வந்து அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கூட காது கொடுத்து கேட்கவில்லை. அதற்குள்ளாகவே நாங்கள் நிலத்தை கையகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு நிலத்தை கையகப்படுத்த அலுவலர்களையும் அலுவலகத்தையும் உண்டாக்கியுள்ளது, உருவாக்கியுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அலுவலகத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம் சொல்லிட்டு பன்னெண்டு கிராம மக்கள் டிராக்டரை எடுத்துக்கொண்டு அந்த அலுவலகத்தை நோக்கி போயிருக்காங்க. தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள் காவல்துறையினால். தடுத்து வைக்கப்பட்டு மண்டபங்களில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க அந்த மக்களை. இது ஒரு புறமே இருக்கட்டும். ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எட்டு வழிச்சாலைக்கு மிக கடுமையாக போராடினார். தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் அதை எடுத்து கடுமையாக போராடினார்கள். இன்னொரு விஷயம், அதிமுக தவிர மற்ற எல்லா கட்சிகளும் தமிழகத்தில் ஓர் அணியாக நின்றாங்க. ஏன்னா அதிமுகவில் இருக்கிற பாமக கூட அதுக்கு எதிர் திசையில் நின்னாங்க. அதிமுக எட்டு வழிச்சாலையை அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஏவாவேலு என்ன சொன்னார்னா, எட்டு வழிச்சாலை வேணும், அது தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டு அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தமிழகத்தில் வந்தது. அப்புறம் அந்த விஷயம் அமுங்கியது. அதே போல விவசாயிகளுக்காக தொடர்ந்து நாங்கள் தான் குரல் கொடுத்து வருகிறோம், நான் டெல்டாக்காரன் அப்படின்னு தான் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னார். அவர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் Parandur கிட்டத்தட்ட பல ஏரிகளை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய நிலப்பகுதி, அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு கிராமங்களை உள்ளடக்கிய பகுதியில் நாங்கள் விமான நிலையம் அமைத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு க கங்கணம் கொட்டி வந்து திமுக அரசு வந்து செயல்படுறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் அந்த மக்களை வந்து கைது செய்து மண்டபங்களில் அடைச்சிருக்கிறது. இதே ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது Delhi விவசாயிகள் போராட்டத்தை வந்து அந்த மூன்று மாதம் மூன்று முக்கியமான சட்டங்களை வந்து மத்திய அரசு நிறைவேற்றும் பொழுது மிக கடுமையாக மத்திய பாஜக அரசை எதிர்த்தார், அந்த சட்டங்களையும் எதிர்த்தார். அதே போல் இங்கிருந்து விவசாயிகள் வந்து அங்கே போய் போராடினாங்க. அப்போ வந்து Delhi யில் இருக்கிற விவசாயிகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆதரவாக இருந்தார். தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கும் ஆதரவாக இருந்தார். தன்னை டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொன்னார். அவரை நானே அவர் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டார் ஸ்டாலின் அவர்கள். தற்பொழுது Parandur நாங்கள் விமான நிலையம் அமைத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிலத்தை கையகப்படுத்த போகிறாங்க. அதே போல் மேல்மாவிலையும் நாங்கள் நிலம் கையகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டியிருக்கிறாங்க. அதற்கான ஏற்பாடுகளும் ஒரு புறம் போயிருக்குது. அப்போது ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே சொன்னார்ல, நான் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் விவசாயி தான் என்பதுதான் அவரோட பொருள்.
அப்படிப்பட்ட ஸ்டாலின் அவர்களுக்கு டெல்டாக்காரன் சொன்னார்ல, தன்னைத்தானே பெருமையாக சொல்லி கொண்டார்ல, அவருக்கு மேல்மாவில் இருக்கும் விவசாயிகள் விவசாயிகளாக தெரியவில்லையா? பரந்தூரில் இத்தனை இத்தனை நாட்களாக போராடி கொண்டிருக்கும் அந்த விவசாயிகளை விவசாயிகளாக தெரியலையா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு புறமாக ஒதுக்கி வச்சிடலாம். ஏற்கனவே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது குரல் கொடுத்தாரு, டெல்லியில் நடந்த அந்த வேளாண் சட்டங்களுக்கு எதிராக வந்து போராடின விவசாயிகளுக்கு குரல் கொடுத்தாரு, அதெல்லாம் ஒரு புறம் வச்சுக்கலாம். டெல்லியில் வந்து விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டு வருகிறது. அந்த விவசாய போராட்டத்தை ஸ்டாலின் அவர்கள் எப்படி சொல்றாருன்னா, பிஜேபி அரசு வந்து விவசாயிகளை வஞ்சிக்கிறது, விவசாயிகளின் குரலை வந்து கண்டுகொள்வதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னார். அங்கன்னா போரா நடக்குது, இத்தனை பேரிகார்டுகள், இத்தனை பாதுகாப்புகள் கொண்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எப்பயுமே விவசாயிகளுக்கு எதிராக தான் செயல்படுது. அதிமுகவும் அது கூட சேர்ந்து அப்போ அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது அந்த விவசாய சட்டங்களை ஆதரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசினார். எம்பி கனிமொழி அவர்கள் வந்து கிரிமினல்களை நடத்துவது போல பாஜக விவசாயிகள் நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக விமர்சித்தார். அப்படிப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லி இருக்கிற விவசாயிகளுக்காக இப்படி குரல் கொடுக்குறாங்க. கனிமொழி அவர்கள் வந்து டெல்லியில் இருக்கிற விவசாயிகளுக்கு குரல் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு இத்தனை நாட்களாக விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு வராங்க. அவங்க ஏன் போராடுறாங்க, அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு கூட காது கொடுத்து கேட்கல இங்கே இருக்கிற முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள். மேல்மால இருக்கிற விவசாயிகள் மீது வந்து குண்டாஸ் போடுறாங்க. இங்கே இருக்கிற Parandur விவசாயிகளை வந்து இந்த மாதிரி முற்றுகையிட வந்து ஜனநாயக முறையில் வந்து போராட போனாங்க. அவங்க நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலங்களை கையகப்படுத்தாதீங்க, நாங்கள் வந்து அதுக்கு மாற்று இடங்கள் சொல்கிறோம், அங்கே போய்க்கிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா Parandur என்பது ஏரி விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு அவங்க விவசாயம் செய்கிறாங்க. அங்கே கிணறு இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த இடம் எங்களை விட்டு போச்சுன்னா எங்களால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நாங்கள் என்ன பண்ணுவோம்? காசு வந்து நீங்கள் பல கோடி லட்சம் கொடுக்கலாம், அந்த காசெல்லாம் வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? உங்களுக்கு இதை தவிர வேற அதிக நிலம் இருக்குது, எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது, கொஞ்சம் தள்ளியே இருக்குது, அந்த நிலம் தரிசு நிலங்கள். ஆனால் அந்த பகுதி மக்களே வந்து அதை கொடுக்க விருப்பப்படுறாங்க. ஏன் வந்து எங்கள் நிலத்தை வந்து எங்களோட அனுமதி இல்லாமல் பிடுங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த விவசாயிகள் வந்து கத்துறாங்க, கூக்குரல் விடுறாங்க. ஸோ பல்வேறு விஷயங்களை வந்து அரசுக்கு வந்து எந்த வழியெல்லாம் வந்து கொண்டு போக முடியுமோ அவங்க போராட்டத்தை கொண்டு போனாங்க. ஆனால் அரசு கண்டுகொள்ளவே இல்லை. Savukku Media தொடர்ந்து வந்து Parandur மக்கள் போராடுவதை வந்து நாங்கள் பேசிட்டு வரோம், அந்த இடத்துக்கும் போனோம். அப்படி Savukku Media குழுவினர் பரந்தூருக்கு போகிற வழியில் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு மீடியாவின் சிஓ மேலே வழக்கெல்லாம் போட்டாங்க. அது மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. தற்பொழுதும் வந்து அது பெரிய விஷயமே இல்லை. அரசு வந்து இந்த போராட்டத்தை சுமூகமாக முடிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை, ஏன் நிலத்தை கையகப்படுத்தக்கூடாது, அதற்கான காரணம் நாங்கள் சொல்லுங்கள், வேற எங்கே வந்து நாங்கள் விமான நிலையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்டே கருத்து கேட்கலாம். அது அவங்க சொல்கிற மாதிரி வந்து அந்த நிலம் வந்து ஓகேவா இருந்துச்சா, அவங்க சுற்றி உள்ள இடங்களை சொல்கிறாங்கல்ல, அந்த நிலங்கள் விமான நிலையம் அமைக்க தகுதியான இடமா இருந்தால் அரசுங்க கூட கட்டிக்கலாம். இத்தனை எதிர்ப்பையும் மீறி ஜனநாயக முறையில் வந்து மக்கள் போராடுறாங்க. அந்த போராட்டத்தை காது கூட கேட்காம இந்த அரசு வந்து அவர்களை கைது செய்து மண்டபங்களில் வந்து அடைச்சி வைக்கிறது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? எந்த ஒரு நாட்டுக்கும் வந்து வளர்ச்சி என்பது முக்கியமானது. அதே போல் இந்தியா போன்ற வந்து வளரும் நாடுகளுக்கு வளர்ச்சி முக்கியம். விமான நிலையம் கூட வேண்டும்.
ஆனால் மக்கள்கிட்ட இருந்து நிலங்களை அடித்து பிடுங்கி நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக எந்த ஒரு அரசுமே பண்ணதில்லை. அப்படி ஒரு அரசு பண்ணால் அந்த அரசு வந்து கண்டிப்பாக அதோட தாக்கத்தை தேர்தல்லையும் அந்த பகுதி மக்களை போய் சந்திக்கும் போதும் அதோட தாக்கம் தெரியும் அவங்களுக்குன்னு நினைக்கிறேன் நான். Parandur இல் வந்து விமான நிலையம் அமையுமா, இந்த அரசு நிலத்தை கையகப்படுத்துமா, எந்த மாதிரியான விளைவுகளை வந்து தமிழக அரசு வந்து சந்திக்க போகுது, எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.